அன்பான இறை மக்களை, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை யூத மக்களுக்கு அறிவிக்க பவுலும் பர்னபாவும் தொழுகை கூடத்திற்கு சென்றிருந்தனர். அங்குள்ள மக்கள் நற்செய்தியை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் புறவினத்து மக்களோ நற்செய்தியை ஏற்று மனம் மாறினார்கள். இறை வார்த்தை கேட்க அநேக மக்கள் கூடி வந்தனர். இதனால் யூதர்கள் கடும் கோபம் கொண்டு பவுல் மீது பல குற்றங்களை கூறி அவரை வெளியேற்றினார்கள். இதைத்தான் ஆண்டவர் இயேசுவும் கூட ஒரு உவமையின் வழியாக கூறியிருக்கிறார். திருமண விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அழைக்கப்பட்டவர்களோ வருவதற்கு மறுத்துவிட்டனர். தங்களுக்கு வேலை இருப்பதாகவும் குடும்பங்களை பார்க்க வேண்டும் என்றும் பல காரணங்கள் கூறி திருமணத்திற்கு வர மறுத்துவிட்டனர். அப்போது அந்த உரிமையாளர் வழியோரம் இருப்பவர்களை அழைத்து வந்து அவர்களுக்கு திருமண விருந்தில் பங்கு கொடுக்குமாறு கூறினார். இதைத்தான் ஆண்டவர் கூறுகிறார், அழைக்கப்பட்டவர்களோ பலர், ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலரே. ஆண்டவருடைய வார்த்தை அறிவிக்கப்படும் போது அதை நாம் ஏற்றுக்கொண்டால் நாம் நிலை வாழ்வை பெறுகிறோம். நிராகரித்து விட்டால் நமக்கு ஆண்டவருடைய பந்தியில் இடம் இல்லை. இந்த இறை வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் கூட இறை வார்த்தையை விசுவசித்து ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். மேலும் இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் கூறுகிறார், என்னை காண்கிறவர் தந்தையை காண்கிறார். நாம் இயேசு கிறிஸ்துவை அறிந்தால் தந்தையை அறிந்துள்ளோம் என்பதற்கு பொருளாகும். ஏனென்றால் தந்தையின் திருவுளப்படிதான் மகன் செயல்படுகிறார். அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த காலை வேளையிலே உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. இந்த புதிய நாளை எங்களுக்கு கொடுத்திருக்கிற கிருபைக்காக நன்றி ராஜா. புதிய நாளிலே எங்களை புதிய ஆசீர்வாதங்களால நிரப்புகிற கிருபைக்காக நன்றி ராஜா. அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைகிறான் என்று கூறியிருக்கிறீரப்பா. இதோ அந்த அதிகாலை நேரத்தில் நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் அப்பா. எங்கள் ஒவ்வொருவர் மீது வந்து இறங்கும் தேவனே. இதோ எங்களுடைய வாழ்வை உம்மிடத்துல ஒப்பு கொடுக்கிறோம் தேவனே. எங்களுடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் உம்மிடத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. எங்களுடைய பிள்ளைகள், வாழ்க்கை துணை, உற்றார் உறவினர்கள், நண்பர்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எல்லோரையும் நீர் பொறுப்பெடுத்து ஆசீர்வதியும் ராஜா. ஆண்டவரே, இது உமக்காக நாங்கள் காத்திருக்கிறோம் ராஜா. நானே ஆண்டவர், எனக்காக காத்திருப்போர் வெட்கமடையார் என்று கூறின தேவனே, என்னிடம் வருபவரை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொன்னீரே ராஜா. இதோ நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளோம் ராஜா. பால் குடிக்கும் குழந்தையை தாய் மறப்பால் அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்றீரே. எங்கள் ஒவ்வொருவரையும் மறக்காமல் உம்முடைய உள்ளங்கைகளில் நீர் வரைந்திருக்கிறீரப்பா. நன்றி தேவனே, நன்றி ஏசப்பா. என் சுவர்கள் எப்போதும் உம் கண்முன் இருக்கின்றன தேவனே. நன்றி தேவனே. நீர் நிலைகள் வழியாக நீ செல்லும் போது நான் உன்னோடு இருப்பேன் என்று கூறிய தேவனே, எங்களை நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல செழித்தோங்க செய்கிற கிருபைக்காக நன்றி ராஜா. என் மக்கள் ஒருபோதும் நிந்தைக்கு உள்ளாக மாட்டார்கள் என்று கூறி எங்களுடைய நிந்தைகளை எல்லாம் நீர் சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரப்பா. எங்களுடைய பாவங்களை எல்லாம் சிலுவையிலே சுமந்து கொண்டீரப்பா. எங்களுடைய நோய்களிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்திருக்கிறீர் தேவனே. எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய ரத்த கோட்டைக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமீன்.
முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் நாற்பத்தி நான்கு முதல் ஐம்பத்தி இரண்டு. அடுத்து வந்த ஓய்வு நாளில் ஆண்டவரின் வார்த்தை கேட்க ஏறக்குறைய நகரத்தார் அனைவரும் கூடி வந்தனர். மக்கள் திரளை கண்ட யூதர்கள் பொறாமையால் நிறைந்து பவுல் கூறியதை எதிர்த்து பேசி அவரை பழித்துரைத்தார்கள். பவுலும் பர்னபாவும் துணிவுடன் கடவுளின் வார்த்தையை உங்களுக்கு தான் முதலில் அறிவிக்க வேண்டியிருந்தது. ஆனால் நீங்கள் அதனை உதறி தள்ளி நிலைவாழ்வுக்கு தகுதியற்றவர்கள் என்று உங்களுக்கு நீங்களே தீர்ப்பளித்துக் கொண்டீர்கள். எனவே நாங்கள் பிற இனத்தாரிடம் செல்கிறோம். ஏனென்றால் உலகம் முழுவதும் என் மீட்பை அடைவதற்கு நான் உன்னை வேற்றினத்தாருக்கு ஒளியாக ஏற்படுத்துவேன் என்று ஆண்டவர் எங்களுக்கு கட்டளையிட்டுள்ளார் என்று எடுத்து கூறினார்கள். இதை கேட்ட பிற இனத்தார் மகிழ்ச்சி அடைந்தனர். ஆண்டவரின் வார்த்தையை போற்றி புகழ்ந்தனர். நிலை வாழ்வுக்காக குறிக்கப்பட்டோர் அனைவரும் நம்பிக்கை கொண்டனர். அப்பகுதியெங்கும் ஆண்டவரின் வார்த்தை பரவியது. ஆனால் யூதர்கள் கடவுளை வழிபட்டு வந்த மதிப்புக்குரிய பெண்களையும் நகரின் முதன்மை குடிமக்களையும் தூண்டிவிட்டு பவுலையும் பர்னபாவையும் இன்னலுக்குள்ளாக்கி அவர்களை தங்களது நாட்டிலிருந்து துரத்திவிட்டார்கள். அவர்கள் தங்கள் கால்களில் படிந்திருந்த தூசியை அவர்களுக்கு எதிராக உதறிவிட்டு இக்கோனியாவுக்கு சென்றார்கள். சீடர்களோ தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு மகிழ்ச்சியில் திளைத்திருந்தார்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தைகள் ஏழு முதல் பதினான்கு வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி, நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என் தந்தையையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் தந்தையை அறிந்திருக்கிறீர்கள், அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார். அப்போது பிலிப்பு அவரிடம், ஆண்டவரே, தந்தையை எங்களுக்கு காட்டும், அதுவே போதும் என்றார். இயேசு அவரிடம் கூறியது, பிலிப்பே, இவ்வளவு காலம் நான் உங்களோடு இருந்தும் நீ என்னை அறிந்து கொள்ளவில்லையா? என்னை காண்பது தந்தையை காண்பது ஆகும். அப்படி இருக்க தந்தையை எங்களுக்கு காட்டும் என்று நீ எப்படி கேட்கலாம்? நான் தந்தையினுள்ளும் தந்தை என்னுள்ளும் இருப்பதை நீ நம்புவதில்லையா? நான் உங்களுக்கு கூறியவற்றை நானாக கூறவில்லை. என்னுள் இருந்து கொண்டு செயலாற்றுபவர் தந்தையே. நான் தந்தையுள் இருக்கிறேன், தந்தை என்னுள் இருக்கிறார். நான் சொல்வதை நம்புங்கள். என் வார்த்தையின் பொருட்டு நம்பாவிட்டால் என் செயல்களின் பொருட்டாவது நம்புங்கள். நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வார். ஏன் அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார். ஏனெனில் நான் தந்தையிடம் போகிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன். இவ்வாறு தந்தை மகன் வழியாய் மாட்சி பெறுவார். நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.